திருவாசகம் போற்றி. சோதி என்பது சூரியனையும், சுடர் என்பது சந்திரனையும், விளக்கு என்பது நட்சத்திரத்தையும் குறிக்குதுன்னு ஒரு ஆசிரியர் சொல்கிறார். அப்போ அதை வந்து நம்ம அப்படியே பொருளாக ஏற்றுக்கொண்டு அதை விட அட்வான்ஸாக போக முடியுமா அப்படின்னு யோசித்து சித்தியாரில் எங்கெல்லாம் ஜோதி வருது எல்லாம் சொல்லி, இங்கு சோதி என்று சொன்னது இயற்கை ஜோதி அல்ல, நமக்குள்ள இறைவன் பிரகாசிக்கிற சிவம் பிரகாசிக்கும்.
ம்.
313வது மந்திரம்.
ஆமாங்க, சித்தியர்.
அதிலிருந்தெல்லாம் பிரமாணம் கொடுத்தோம். எனக்கு ஒரு சின்ன அதற்கு இதிலிருந்து சில பிரமாணங்களை எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்குறேன். இது எதுவுமே பதிவாகலையா? இதை சொல்லிடட்டா? பதிவாகாமல் இருந்திருக்கும் போல. நானே சொல்லிடுறேன். அதாவது கொடிக்கவில 1வது மந்திரத்தில் ஐயா வையாபுரி ஐயா உரையில் மலபரிவாகம் வந்த பிறகு என்ன சொன்னார்?
சத்தினி பாதம் அதுவே
சத்திரிபாதம் வந்த பிறகு
குரு.
குருவா.
சிவஞானம் பிரகாசிக்கும். அதை இந்த சோதியை சுடரையில சேர்த்து படிக்கணும் கட்டாயம். வையாபுரி ஐயா சொல்றார். பிறகு நெஞ்சு விடு தூதுல எத்தனாவது கண்ணி சொன்னேன்?
89 to 106.
89லேருந்து அதில் 95வது கண்ணியும் 96வது கண்ணிலையும் சென்று விளக்கை எழத்தூண்டி செஞ்சுடரின் ஒன்றி ஒரு விளக்கின் ஒள்ளொளியாய் நின்ற பெருவிளக்கின் பேரொளியாய் இவ்வளவு இருக்கு.
106 வரை.
இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் சூரியன் சந்திரன் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் யார் பக்கத்திலேயே போக முடியாது, மாணிக்கவாசகர்
அது ம்.
மாணிக்கவாசகர் பக்கத்திலேயே போக முடியாது.
பக்கத்திலேயே போக முடியாது. எனக்கு ஒரு சின்ன வடிவேல் முதலியார் உரை பார்த்தேன். அருணை வடிவேல் முதலியார் உரையில் என்ன இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க, அப்படியே எழுதுங்க. பொழிப்புரை. சோதி பிளம்பாக இருப்பவனே, விளக்கு போன்றவனே. அதாவது சோதியேங்கிறதுக்கு என்ன சொல்றா தெரியுமா? நீ சோதி பிளம்புங்கிறாரு. சூழொளி விளக்கேங்கிறதுக்கு அந்த ஒளியில, அந்த விளக்குல இருக்கிற ஒளி நீங்கிறாரு. சோதிய சுடரே, சுடரேங்கிறதுக்கு ரெண்டாவது கான்செப்ட். சூழொளி விளக்கேங்கிறதுக்கு ஒளியை உடைய விளக்கு போன்றவனேங்கிறாரு. எல்லாத்தையும் யார் மேலதான் ஏத்துறாரு?
விளக்கு ஒளி
ம்.
எல்லாம் இறை.
எல்லாத்தையும் யார் மேலதான் ஏத்துறாரு?
இறைவன்.
இறைவன் மேலதான் ஏத்துறாரு.
இறைவன்.
இறைவனையே ஜோதியா
சோதி
சோதியே.
பார்க்கிறாரு, இறைவனையே ஒளியா பார்க்கிறாரு, இறைவனையே விளக்கா பார்க்கிறாரு.
சுடரே சோதியே.
அடிபட்டு போச்சா? நம்ம ரொம்ப கரெக்டாக சொன்னோங்கிறதுக்கு இனிதான் வருது விஷயம். அருணை வடிவேல் முதலியாருடைய குறிப்புரை
ம்.
எழுதுங்க. அருணை வடிவேல் முதலியாருடைய குறிப்புரை. சோதி அருணை வடிவேல் முதலியார் உரை பாருங்க, நம்ம கரெக்டாக பாடம் நடத்துறோங்கிறது. சோதி எல்லாவற்றையும் அடக்கி விளங்கும் பேரொளி. குறிப்புரை. இது இறைவனுடைய சொரூபம், தன்னியல்பு சொரூபம்.
ம்.
சுடர், சுடர் என்பது சிவத்தின் கூறு, அது சக்தி. நேற்று நான் உங்ககிட்ட சொன்னேன், பெரிய ஒளியா பாருங்க, சின்ன ஒளியா பாருங்க, ஏதாவது ஒன்றா பாருங்க, அது யாரு தான்? இறைவன் தான் சொன்னேன்.
இறைவன் தான்.
நீங்க சூடை ஏற்றினாலும் அதே சுடர் தான், நீங்க விளக்கத்தை அதே சுடர், அது அப்படியே வருது பாருங்க.
விளக்கை காட்டினாலும் ஏற்றினாலும் அதே தான்.
சக்தி இறைவனுடைய கூறு. சூழொளி விளக்கு, இது ஒரு எல்லை உடைய ஒளி. இது சக்தியின் இயக்கத்தில் பல நிலைகளை குறிப்பது. சக்தியின் இயக்கத்தில் பல நிலை. துர்க்கைக்குன்னு ஒரு நிலை வச்சிருக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி அம்மையில காளிக்குன்னு ஒரு நிலை வச்சிருக்கிறோம்.
காளிக்கு வேற.
சக்தியின் நிலையில ஒரு சக்தியினுடைய இயக்கத்துல ஒரு நிலை அப்படிங்கிறார்.
ஒரு எல்லை, ஒரு எல்லை.
நிலைனா ஆமா, நீங்க வந்து உங்களுக்கு நாம வந்து 7 பெண்களை கும்பிடுறோம்ல, பேர் என்னது? சப்த கன்னிகள்.
சப்தங்க.
சப்தகன்னி.
அவங்களுடைய அந்த இயக்கத்துக்கு ஒரு எல்லை உண்டு.
ஆமாம்.
அவங்க ஆன்ம வர்க்கம் தான். அந்த அருளினுடைய கூறுகள் எல்லாம் ஒரு எல்லையா போயிட்டே இருக்கும். இப்போ நீங்க கரூர் போனீங்கன்னா அம்மை சிவனுக்கு 2 அம்மை சொல்லுவாங்க. ஒரு அம்மை நம்ம சொல்லக்கூடிய பராசக்தி, இன்னொரு அம்மை அவரை கும்பிட்டு யாராகவே போற்றப்படுறாங்க?
ம்.
அம்மைக்கு சமமா போற்றப்படுறாங்க.
பராசக்தி.
கரூர்ல 2 சந்நிதி, அம்மை சந்நிதி.
ஆனந்தவல்லி.
ஆமா, அப்போ அந்த பராசக்தியினுடைய லெவல் வேற, இது வேற.
இவன்
இன்னொரு அம்மையை வந்து நம்ம இன்னொரு நிலையில வச்சு பார்ப்போம்.
அம்மனோட
இறைவன் அப்படிதான் பார்க்காரு. அதுதான் அதை விளக்குனாருனாரு. புரியுதா?
அதற்கு ஒரு எல்லை உண்டு.
எல்லை, அது ஒரு எல்லை உண்டு. அந்த விளக்கு என்று சொன்னது அதனால தான். இந்த குறிப்புரையை வச்சு பார்த்தா நாம சோதியை சுடரைக்கு சொன்ன விளக்கை வந்து 100% அப்படியே மேட்ச் ஆயிடுச்சு.
அவங்க சொன்னீங்களே, ஆன்மாவுக்கு ஆன்மா வந்து சர்வ வியாபம் உடையது வந்தாலும் ஒரு எல்லைக்குள்ள அது நின்று, ஒரு எல்லை.
ஆமா ஆமா ஆமா, ஆன்ம வியாபகமும் எல்லை தான், எல்லை தான்.
இறைவன் அதையெல்லாம் கடந்து
இறைவன் அதை கடந்தவன். அதனாலதான் வந்து இறைவனை எள்ளு உதாரணம் சொல்றாரு. எள்ளுக்கு வந்து எண்ணெய் உள்ளேயும் உண்டு, அதுபோல இறைவனுக்கு உள்ளும் புறம்பும் வியாபகம், நமக்கு
வெளியிலே உண்டு.
வியாபம்.
வியாபியம்தான். நமக்கு ஜீவன் முக்தனானாலும் அவன் யாரு தான்? யாருக்கு?
இறைவனுக்கு வியாபியம்.
இறைவனுக்கு வியாபியம்தான்.
அந்த வியாபியம் எவ்வாறு நிர்ணயம் செய்யப்படுகிறதுனா, அந்த உயிர் எங்கெல்லாம் இருக்குங்கிறத வச்சு நிர்ணயம் செய்யலை. இறைவனுடைய அறிவு அப்பவும் பேரறிவு தான், ஆன்மானுடைய அறிவு அப்பவும் சிற்றறிவு தான். இறைவனுடைய அறிவு சூக்கும் அறிவு, ஆன்ம அறிவு தூள் அறிவு. அப்போது இறைவன் சுதந்திரமுடையவனாக இருக்கிறான், ஆன்மா அடிமையாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ஆன்மா எதாயிருது? வியாபியம் அடங்கி விடுகிறது என்கிற செய்தி என்று வகுப்பை நிறைவு செய்வோம். பெரிய மழை வந்துடக்கூடாது, கிளம்புவோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆரதி கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருள நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய.